சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் நெகிரி செம்பிலான் பெர்பாத்தே ஃபெஸ்ட் விழாவில் பெர்பாத்தே பாரம்பரிய உடை அணிந்து கலந்து கொண்டது மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. இத்தகவலை நெகிரி செம்பிலான் மாநில மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமினுடின் அருண் கூறினார். கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் திகதி தொடங்கி ஆகஸ்ட் மூன்றாம் திகதி வரையில் இங்கு நீலாய் வட்டாரத்தில் டத்தாரான் நீலாயில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் என் எஸ் ஃபெஸ்ட் மாபெரும் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற அந்த பெர்பாத்தே சமூக பாரம்பரிய விழாவை முன்னதாக அவர் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். இவ்விழாவில் பெர்பாத்தே ஆடை கலாச்சாரம், உணவு வகைகள் மட்டும் இன்றி பிற சமூக பாரம்பரிய உணவுகள் மற்றும் கலாச்சார படைப்புகளும் இடம்பெற்றது. அவற்றில் தமிழ் பாரம்பரிய உணவு வகைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது என்றும் நெகிரி செம்பிலான் மாநில இந்திய இயக்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவை ஏற்பாட்டால் அதன் தலைவர் டத்தோ டாக்டர் கனகராஜா ராமன் தலைமையில் இடம்பெற்றது. இவற்றுடன் தமிழ் பாரம்பரிய உடைகள், தற்காப்பு கலைகளை பிரதிபலிக்கும் ஆயுதங்கள், வழிபாட்டுக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள், கோலம் மற்றும் வருகையாளர்களுக்கு கையில் மருதாணி போட்டுவிடும் நிகழ்ச்சியும் இடம்பெற்றது. இந்த மருதாணி போடும் நிகழ்வை தம்பின் ரதி பியூட்டி நிறுவனம் ஏற்று நடத்தியது. இதுபோன்ற விழாக்களில் இந்தியர்களின் பங்களிப்பு குறைந்து காணப்படுவது கவலை அளிக்கிறது என்றும் இவ்விழா பெர்பாத்தே சமூக பாரம்பரிய விழாவாக இருந்தாலும் நம் இந்திய சமூகம் உட்பட பிற சமூக பாரம்பரிய நிகழ்வுகளுக்கு இங்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அங்கு ஏற்பாடு செய்துள்ள வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு இந்திய சமூகத்தை அறிவுறுத்தினார் கனகராஜா. மேலும் இவ்விழாவில் விவசாயம், கால்நடை வளர்ப்பு, பழங்கள் மற்றும் பல்வேறு உள்நாட்டு உற்பத்தி பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வாய்ப்பையும் இந்தியர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கனகராஜா மேலும் கேட்டுக்கொண்டார். இதனிடையே இங்கு மருதாணி போட்டுக் கொள்வதில் நம் இனத்தாருடன் பிற இனத்தாரும் போட்டுக் கொள்வதில் ஆர்வம் காட்டினார்கள் என ரதி பியூட்டி நிறுவன உரிமையாளர் திருமதி ரதி கூறினார். மாநில அளவிலான இந்த விழாவில் தமிழ் பாரம்பரியத்திற்கும் முக்கியத்துவம் வழங்கி வாய்ப்பு வழங்கிய ஒற்றுமை அரசாங்கத்திற்கு, குறிப்பாக மாநில மந்திரி பெசார் அமினுடீனுக்கு ஸ்ரீ தஞ்சோங் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ராஜசேகரன் குணசேகரன், சிரம்பான் தமிழர் சங்க தலைவர் தனபாலன் காருணியம், நெகிரி செம்பிலான் தமிழ் மணிமன்ற தலைவர் Mariappan Kalimuthu, Seremban gateway rotary club தலைவர் சுரேஷ் ஆறுமுகம் ஆகியோர் தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இந்தியர்களோட வந்து ஆதரவு வந்து குறைவாக இருக்குது. மலைக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா அவங்க குடும்பத்தையே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு ஒரு இது ஒரு பிக்னிக் மாதிரி சாயந்தரத்துலேருந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இங்கே உட்காந்து இந்த சாப்பாடெல்லாம் ருசிச்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இதை வந்து நம்மளும் கடைப்பிடிக்கணும். ஒரு மாதிரி இந்த மாதிரி நிகழ்வு நடக்குதுனாக்கா கொஞ்சம் டைம் எடுத்து இன்றைக்கி வர வெள்ளி, இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, ஆனால் சனியும் ஞாயிறும் வந்து தாராளமாக இங்கே வரலாம். வந்து பார்த்தாங்கனாக்கா ஒவ்வொருத்தரோட சமையல், பழ வகைகள், மற்ற எல்லா நிகழ்ச்சிகளான எல்லா சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளும் வந்து இங்கே நடைபெற்று இருக்கு. மேலும் இந்த வாய்ப்பை கொடுத்த வந்து நெகிரி செம்பிலான் ஃபெஸ்டா நெகிரி செம்பிலான் அரசாங்கத்துக்கு நாங்கள் வந்து நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.
மிக சிறப்பாக இருக்கின்றது. கலை கலாச்சாரத்தோட எல்லா பாரம்பரிய உடைப்போடு இங்கே எல்லாரும் வந்திருக்காங்க. முக்கியமாக ம மலாய் சமூகத்தின் அந்த காலத்தில் உள்ள பாரம்பரிய உடுப்பு, அப்புறம் சீனர்கள், இந்தியர்கள், இங்கே எல்லாம் ஒரு மடானி அரசாங்கத்து மூலியமாக இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிற நேரத்திலே இந்த நேரத்திலே நம்மளுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே நீலாய் நகரில் ஒரு நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் உள்ள கலாச்சார பண்பாடுகளை பொதுமக்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு பெரும் ஒரு நிகழ்ச்சியை அரசாங்கம், மாநில அரசாங்கம் செய்திருக்கிறது. அதில் இந்தியர்களின் கலாச்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுவதற்கு நாங்கள் இந்த இந்தியர்களின் கலா ஈட்டி மற்ற ஆயுதங்கள் போன்றவற்றை வைத்திருக்கிறோம். மேலும் இந்த என்ன சொல்லுவாங்க, சிலம்பம் மற்றும் இந்த கைக்கு போடுவதற்கான அந்த மருதாணி போன்றவற்றையும் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த இந்த நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்துவதற்கு நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் உள்ள அமைப்புகள் எல்லாம் ஒன்றிணைந்து செய்கிறோம். இது வருடா வருடம் செய்யும் ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைப்ப அமைப்பதற்கு மாநில அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரதி, ஃபவுண்டர் ஆஃப் ரதிஸ் பிரைடல். இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னா டத்தாரன் நீலாயில இருக்கேன். இந்த மாபெரும் கலாச்சார விழா ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இப்போ பார்த்து ஃபெஸ்டிவல்ல நானும் ஒரு பார்ட்டிசிபெண்டா இருக்கேன். எனக்கு இங்க மருதாணி இடுவதற்கு வாய்ப்பு கொடுத்த மந்திரி பசார் மற்றும் டத்தோ டாக்டர் கனகராஜா மற்றும் லத்தீன் ஜெயமலர் அவர்களுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டுக்கிறேன். நம்ம இனத்தவர்கள் மட்டும் இல்லாம மாற்று இனத்தவர்களும் நிறைய இன்னைக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. ஆதரவு கொடுத்த அனைத்து மக்களுக்கும் நான் மிக்க நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கேன். ஸோ வரக்கூடிய காலங்களில் அனைத்து துறைக்கும் ஆதரவு அளிக்குமாறு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.